Hello viewers, Mahanadi today episode நேராக நிவின் வந்து இவங்க எல்லாருமே அவங்களோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. அதை பார்த்ததுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க சாரதா. உடனே வந்து குமரன் கிட்ட தம்பி என்ன தம்பி இதுன்றாங்க. அத்தை இல்லை எனக்கு எதுவும் தெரியாதுன்றாங்க. இது என்னடா இது அப்படின்றாங்க. நான் தான் கூட்டிகிட்டு வந்தேன், குமரன் அண்ணாக்கு எதுவுமே தெரியாதுன்றாங்க. நீங்கள் ஏன் அங்கே போய் இங்கே போய் தங்கணும், நீங்கள் என்னோட வீட்டுக்கே வாங்கன்றாங்க. யமுனாவும் ஆமாம்மா இதான் சரியா வேற என்னடி இதெல்லாம் உனக்கு தெரிஞ்சுதான் நடக்குது. அம்மா அப்படி இல்லைம்மா எனக்கும் தெரியாதுன்றாங்க. ஆனால் நம்ம இங்கே இருக்கலாமே, ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு இருமா அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க. இல்லை என்னால் இருக்க முடியாது அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் இல்லைம்மா இங்கெல்லாம் இருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. காவேரி இருந்துட்டு எங்கேயுமே வந்து போக முடியாது, ஏன்னா ரூமு இப்போ எதுவும் புக் ஆகல, அதுக்காக தான் சொல்லிட்டு இருக்கேன், ஒரு ரெண்டு நாளைக்கு இங்கே இருங்க அப்படின்ட்டு எவ்வளவோ சொல்கிறாங்க. ஆனால் என்ன சொன்னாலுமே இல்லை முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு பதிலை மட்டும்தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குன்னு எவ்வளோதான் சொன்னாலுமே வந்து யமுனா வந்து சொன்னால் கேட்கறதில்ல. ஏன்னா நிவினுடைய அம்மா எப்படிப்பட்டவங்கன்னு உங்களுக்கு தெரியும், அவங்க என்னென்ன பேசுவாங்கன்னுமே தெரியும் சாரதாவுக்கு. அதனால தான் சாரதா கம்பல்சரி இல்லை நாங்கள் வரமாட்டோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா வந்து நிவின் வந்து ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி அம்மா கிட்ட நான் பேசிக்கிறேன் நீங்கள் வாங்க அப்படின்ற மாதிரியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சாரதாவும் பயங்கர யோசனை இருந்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் விஜய் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா மொட்டை மாடியிலிருந்து காவேரியோட வீட்டை பார்க்குறாங்க. காவேரி நீ என்னை விட்டுட்டு போயிட்டல, உனக்கு நான் முக்கியமே இல்லாதன்னு ஆயிட்டல அப்படின்ட்டு எல்லாம் சொல்லிட்டு ரொம்பவே கவலைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. நீ எவ்வளோ முக்கியம்னு எனக்கு உனக்கே தெரியும், ஆனால் நீ என்னடா என்னை வேண்டான்ட்டு உதறி தள்ளிட்டு போயிட்டு அது எனக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா, நீ இப்படி செய்வேன்னு நினச்சி பார்க்கல காவேரின்ட்டு விஜய் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. மொட்டை மாடியில் அதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் காவேரி அங்கேருந்து போனது அவங்களுடைய அம்மா பிரித்து கூட்டிகிட்டு போன விஷயங்களை நினச்சி ரொம்பவே ஃபீல் பண்ணி எமோஷனாக அழுதுட்டு இருக்காங்க. அப்புறமா விஜய் பார்த்தீங்கன்னா ஆள் வந்து உட்காந்து பயங்கர ஃபீல் ஆகுறாங்க. விஜய் என்ன பண்ணிட்டு இருக்கா, அழுகுறியானியா அப்படின்னு வெண்ணிலா கேட்குறாங்க. வெண்ணிலா தயவு செஞ்சு இங்கேருந்து போன்றாங்க. விஜய் என்ன விஜய்ன்றாங்க. இங்கே பாரு எல்லா பிரச்சனைக்கும் காரணமே நீ தான் வெண்ணிலா, உன்னாலதான் இவ்வளோ பிரச்சனையுன்றாங்க. தயவு செஞ்சு என்கிட்ட பேசாத, இங்கேருந்து போயிடு அப்படின்ட்டு வெண்ணிலாவை திட்டிடுறாங்க. நீ ரூமுக்கு போ அப்படின்றாங்க. சரி உனக்கு உன் சொந்தக்காரங்க யாராச்சும் தெரியுமா சொல்லு, உன் சொந்தக்காரங்க கிட்ட நான் உன்னை ஒப்படைச்சிடுறேன்றாங்க. அப்புறமா நீ சொந்தக்கார வீட்டில இருந்தே உனக்கான செலவுக்கான பணம் எல்லாம் கொடுக்குற, தயவு செஞ்சு உன் சொந்தக்கார வீடு இருந்தால் சொல்லு நான் உன்னை அங்கே விட்டுறேன் அப்படின்ட்டுலாம் விஜய் சொல்கிறாங்க. விஜய் சொல்கிற விஷயங்களை கேட்டதுமே பயங்கர அதிர்ச்சியில் இருந்துட்டு இருக்காங்க. ரொம்ப ஃபீல் ஆகுறாங்க வெண்ணிலா. அதுக்கப்புறமா தாத்தா இருந்துட்டு என்னடா தாத்தா சொந்தக்காரங்க தான் அவங்க கிட்ட ஒப்படைச்சிடலாம் தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு வெண்ணிலா ஒரு மாதிரி பயந்து போயிடுறாங்க. அப்புறம் நர்ஸு எங்கன்னுவாங்க. அப்புறம் நர்ஸை வச்சு கூட்டிகிட்டு போக சொல்லுவாங்கல்ல, என்ன விஜய் இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு தாத்தா, காவேரி இல்லாத ஒரு லைஃப் என்னால் நினச்சி கூட பார்க்க முடியல தாத்தா, ஆனால் ஏன் அது யாருக்கும் புரிய மாட்டேங்குது அப்படின்ட்டுலாம் ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து வரக்கூடிய ப்ரமோல விஜய் என்னதான் முடிவெடுக்க போறாங்க, வெண்ணிலாவுடைய சொந்தக்காரங்க யாருன்னு கண்டுபிடிச்சி வெண்ணிலாவா அவங்களோட வீட்டுக்கு அனுப்ப போறாங்களா, வெண்ணிலா அதுக்கு மிச்சம் போக போறாங்களா அப்படின்றத நெக்ஸ்ட் வீடியோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.